அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பதிவில் பார்த்திங்கன்னா முருகர் நம்ம கூடவே இருக்கார், எப்படி அதை வந்து கண் தெரிஞ்சுக்கிறதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா நானுமே வந்துட்டு முருகருடைய ஒரு தீவிர பக்தை தான். என் வாழ்வில் வந்துட்டு முருகர்னால நிறைய அதிசயம் நடந்திருக்கு. நான் அதை இன்னொரு பதிவில் சொல்கிறேன். முருகர் நம்ம கூடவே ஃபஸ்ட்டு எப்படி இருக்கிறாரு, எப்படி நம்ம கூட தான் இருக்காருன்னா தெரிஞ்சுக்கலான்றதை ஒரு சில அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொந்தக்காரவங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா முருகருடைய பெயர் வச்சு ஒருத்தவங்களாக இருப்பாங்க. அதாவது ஆறுமுகம், கார்த்திகேயன், சண்முகா, குகன் இப்படி சொல்லி முருகருடைய ஏதாவது ஒரு பெயர் கொண்டவங்க நிச்சயமாக உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இது ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம், முருகர் உங்கள் கூட தான் இருக்காருன்னு. இரண்டாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகும்போது இல்லை பஸ்ஸில் போகும்போது உங்களுக்கு கண் திரும்புகிற இடமெல்லாம், நம்ம கண் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் முருகருடைய படம் இருக்கும். அப்படி இல்லைன்னா முருகருடைய வேல் இருக்கும். இந்த திரும்புகிறப்பெல்லாம் வேல் இருக்கும், இல்லை முருகர் படம் இருக்கும். இப்படி உங்கள் கண்ணுக்கு தென்பட்டுக்கிட்டே இருந்தாலும் முருகர் உங்கள் கூடவே தான் இருக்காருன்னு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம். மூன்றாவது பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கேருந்தோ ஒரு சேவல் வந்து ப பறந்து வரலாம். அதுவும் முருகருடைய முருகர் வந்து நம்ம கூட இருக்கிறாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை நம்ம ஒரு முக்கியமான விஷயம் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றப்ப அந்த விஷயம் பேசும்போது எங்கேருந்தாவது ஒரு மயிலுடைய மயில் கத்துற சத்தம் வந்து நம்ம காதில் விழுகும். ஆனால் மயில் எங்கே இருக்குன்னு தெரியாது, ஆனால் சத்தம் வந்து மட்டும் நம்ம காதில் விழுகும். அப்படி விழுகிறப்ப நீங்கள் நினச்சிக்கலாம் முருகர் வந்து நம்ம கூட தான் இருக்கார், நம்ம பேசுகிறத கேட்டுக்கிட்டு தான் இருக்கார், நம்மளை வந்துட்டு இந்த விஷயத்த செய்ய சொல்கிறாருன்னு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா முருக கடவுளை நம்பினவங்கள முருகர் கைவிட மாட்டார். எனக்கே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. எனக்கு வந்து வயிற்றுல கட்டி இருந்ததுனால அந்த கர்ப்பப்பையே எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. என்ன நான் வந்து ரொம்பவுமே வந்து ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். ஏன்னா நான் வந்து சாமி பூஜைன்றது நிறையா வந்து நான் பண்ணுவேன். ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ திடீர்னு டாக்டர்கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு அந்த கட்டி இருக்குதுன்னு எப்படி தெரியும்னா, எனக்கு ஒரு டூ மந்த்தாக அதாவது பீரியட்ஸ் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. டூ மந்த்தாக எனக்கு நிற்கவே இல்லை கொஞ்சம் கூட. அப்போ செக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப டேப்லெட்டும் நரம்பூசியும் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னால் உடம்பே முடியலை. சாமி கும்பிட்றதே ஒரு ரெண்டு மாதம் வந்து நிறுத்திட்டேன். ஏன்னா பீரியட்ஸ் போய்கிட்டு இருக்கும்போது நம்ம பூஜை ரூமுக்கு போகக்கூடாது இல்லைங்களா. பின்ன அப்படியே செக் பண்ணிகிட்ருக்கும் முருகரை நினச்சி ரொம்ப அழுதேன். என்ன முருகா உன்னை கும்பிட்றேனே, என்னை ரெண்டு வேளையும் விளக்கேற்றி பூஜை பண்ணி பாட்டு படித்தேனே, எனக்கு இப்படி ஆயிடுச்சின்னு நான் சொல்லி ரொம்பவுமே வருத்தப்பட்டேன். அப்போ வந்து நான் அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த டாக்டருடைய பேர் பார்த்திங்கன்னா அவர் பேர் கார்த்திகேயன் தான். அப்போ எனக்கு ஒரு என்னாச்சு, ஒரு மாதிரி சந்தோஷமும் ஆச்சு, ஒரு பக்கம் வருத்தமும் இருந்தது. ஏன்னா முருகருடைய பெயர் வச்சவங்க ஒருத்தவங்க நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களேன்னு. அப்போ அவங்க இன்ஜெக்ஷன் போட போட நமக்கு வந்துட்டு அந்த கட்டின்றது வந்து கரைய ஆரம்பித்தது. என்னால் நம்ப முடியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க யார்கிட்டேயும் கேட்டாலும் இவங்க வந்து சொல்கிறதுனா கர்ப்பப்பை எடுத்து தான் ஆகணும், ரெண்டு மாதம் நிற்காம போச்சுன்னா கட்டினா அது ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்றத பயமுத்துற மாதிரி தாங்க சொல்லுவாங்க. அப்போ நானுமே பார்த்து ரொம்ப பயந்துட்டேன் நான். அப்போ அந்த டாக்டர் நம்ம ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்கிறதுனால அவங்க இந்த கரெக்டாக ஒரு மூணு மாதம் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே தாங்க இருந்தேன். போடும்போது என்னாச்சுன்னா அந்த கட்டின்றது வந்து கரைஞ்சிருச்சு. இந்த அதிசயத்தை என்னால் நம்பவே முடியலைங்க. அப்போ நான் முருகரை தினம் நினச்சி வேண்டிக்கிட்டே பூஜை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து கட்டி கரைஞ்சிருச்சு, கர்ப்பப்பை எடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அது கேட்டோடனே நானும் சரி என் கணவரும் சரி ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டோம். முருகருக்கு உடைய சக்திக்கு நிகரானது வேறு எதுவுமே இல்லைங்க. உண்மையிலேயே எனக்கு வந்து மறுஜென்மம் கொடுத்தது பார்த்திங்கன்னா அது முருகர் தாங்க. முருகருக்கு வந்து அவ்வளோ பெரிய சக்திங்க. நான் இப்போ பார்த்திங்கன்னா முருகருக்கு மாலையுமே போட ஆரம்பிச்சிட்டேன் பழனிக்கு. அதுக்கடுத்து எனக்கு அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா பீரியட்ஸ் அப்படியே நமக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த ஸ்டாப் ஆகுறதுக்காக தான் வந்துட்டு அந்த ரெண்டு மாதம் வந்து நமக்கு அப்படி போயிருக்குன்னு வந்து டாக்டர் சொன்னாங்க. பின்ன அந்த கட்டியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கரைஞ்சிருச்சு, இனி எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்குறப்பயவும் எனக்கே ஒரு ஷாக்கு, ஒரு அதிசயமாயிடுச்சிங்கன்னா. என் வாழ்வில் வந்துட்டு என் வாழ்க்கையில் முருகர் நிறைய அதிசயங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு விஷயத்தில் காமிச்சிருக்காங்கங்க. நான் அடுத்தடுத்து பதிவில் தரேன். ரொம்ப அதிகமாக லாங் வீடியோ போட்டால் நீங்களாம் பார்க்க மாட்டிங்களா, உங்களுக்கே போர் அடிச்சிரும்ல. இன்னும் சில பதிவு சில விஷயங்களை நான் ஒவ்வொரு பதிவாக நான் தர்றேன். நன்றி, வணக்கம்.